வணக்கம், அடியேன் உங்கள் விஜய புருஷோத்தமன் பேசுகிறேன். நல்லா தான் பரீட்சை எழுதினேன், ஆனால் மார்க் வரலை. இப்போல்லாம் வந்து கீவேர்டு கீ ஆன்சர் வந்துடுது. அதெல்லாம் பார்த்து கற்பனையில் கரெக்டாக நான் இவ்வளோ மார்க் வரும்னு எல்லாம் கணிச்சு சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையில் என்ன பண்ணோம்னா, அங்கே இவருடைய பேப்பரை திருத்துறப்ப ஆசிரியருக்கு மார்க் போட தோணாது. ஏன்? வருவோம், பின்னால் வருவோம். அதுக்கடுத்தது டாக்குமெண்ட் பிரச்சனை. டாக்குமெண்ட்டில் பிழை, பத்திர டாக்குமெண்ட்டில் ஒரு அளவும் இடத்து டாக்குமெண்ட்டில் ஒரு அளவும் இருக்கும். இன்டர்வியூ நல்லா தான் அட்டன் பண்ணேன், ஆனால் செலக்ட் ஆகலை. ஏன்? எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னேன், ஆனால் செலக்ட் ஆகலை. ஏன்? பெண் பார்க்க போனேன், என்னை பிடிக்கலை. ஏன்? யார் என்ன ரிஜெக்ட் செய்கிறாங்க? யாருக்கு என்ன பிடிக்கலை? என்னை யாருக்குமே பிடிக்கலை. ஏன்? நம்ம தனுஷ் சொல்கிற மாதிரி பார்க்க பார்க்க பிடிக்கணும், பிடிக்குது, பார்க்க பார்க்க தான் பிடிக்குங்கிற மாதிரி இந்த நான் சொல்ல போகிற இதுக்கு பார்க்க பார்க்க பிடிக்காமல் போகும். அது என்ன காரணம்? செவ்வாய் கேது, கேது செவ்வாய் காம்பினேஷன் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நடக்கும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கற்பக விநாயகர் கோயில் பிள்ளையார், அது எங்கே இருக்குது? பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுக்கு போய் வழிபாடு சொல்லி கொடுக்குறேன். அது மாதிரி செய்யணும். என்ன வழிபாடு செய்யணும்? என்ன வழிபாடு செஞ்சால் இதுக்கு முன்னால் சொன்னதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்? 8 தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் அங்கே பிள்ளையார்பட்டி விநாயகர்கிட்ட கொடுத்தா அதை உடச்சி நைவேத்தியம் பண்ணி மீதி 7 தேங்காய் கையில் கொடுத்துருவாங்க. அந்த 7 தேங்காயும் நீங்கள் விநாயகருக்கு முன்னால் சிதறு தேங்காயை உடச்சிட்டு உங்களுக்கு வயசுக்கேற்ற விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு பொறி மீனுக்கு போட்டுட்டு அங்கே ஒரு 24 நிமிஷம் கண் மூடி அமர்ந்துட்டு வரணும். அமர்ந்துட்டு வந்தால் இந்த கேதுவுடைய தாக்கங்கள் குறையும். கேதுன்னா என்ன? ஒரு வந்து கொடுப்பனையை வந்து கொடுக்க மாட்டார். அதுதான் இந்த கேது பகவானுடைய வேலை. அப்போ அதுக்கடுத்து இது என்ன செய்யணும்? அடுத்தது செவ்வாய் பகவான் இல்லையா? அந்த செவ்வாய் எங்கே இருக்கிறார்? பக்கத்திலே ஒரு 5 கிலோமீட்டரில் குன்றக்குடி முருகன் கோயில். குன்றக்குடி முருகன் கோயில் சண்முகநாதர் வள்ளி தெய்வானையோட 6 முகங்களும் 12 கைகளோடும் அருள்பாலிக்கிறார். அங்கே போய் என்ன சார் செய்யணும்? அங்கே போய் 9 எண்ணிக்கையில், உங்கள் வயசு 9ஆக இருந்தால் 9, 8ஆக இருந்தால் 9 எண்ணிக்கையில் தான் விளக்கு போடணும். 9, 18, 27 இந்த மாதிரி விளக்கு போட்டுட்டு செவ்வாய்க்கு உண்டான செவ்வரளிப்பூ, செவ்வரளிப்பூ மாலை, இந்த தேங்காயில் உடச்சி விளக்கு போடுறது, இதெல்லாமே செஞ்சுட்டு அங்கேயும் ஒரு 24 நிமிஷம் கண்மூடி அமர்ந்து வழிபட்டுட்டு வர இந்த கேது செவ்வாய் இணைவால் ஏற்படக்கூடிய பாதிப்பெல்லாம் விலகும். அதுக்கடுத்தது என்ன சார் செய்யணும்? அந்த விநாயகரும் முருகனும் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை செல்ஃபோனில் ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கலாம், டிபியில் வச்சுக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வர வர இந்த கேது செவ்வாய் இணைவோட தாக்கங்கள் குறையும். இது எப்படின்னா ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன். டாக்குமெண்ட்டில் வந்து ஒரு அளவு என்னென்னா வீதியை மாற்றி எழுதிட்டாங்க, முன்னுக்கு பின்னா மாற்றி எழுதிட்டாங்க. இந்த வழிபாடு செய்ய சொன்னேன். இந்த செய்ய சொன்ன உடனே இப்போ போன வாரத்தில் அந்த பிரச்சனை தீர்வாகி ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. வீட்டுக்கு முன்பக்கம் வீதிங்கிற மாதிரி டாக்குமெண்ட்டில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா வீட்டுக்கு பின்புறம் வீதிங்கிற மாதிரி இருக்குது. அதை மாற்றி எழுதிட்டாங்க பத்திரம் எழுதுகிறப்ப. அது வந்து இப்போ ஒரு பிரச்சனையால் அவங்க விற்கக்கூடிய சூழ்நிலை, காசு வேணும் தேவைப்படக்கூடிய சூழ்நிலை விற்க முடியல. அதுக்கு இந்த பரிகாரத்தை மட்டும் கொடுத்தேன். அவங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. செஞ்சுட்டு வந்த உடனே அதுக்குண்டான தீர்வு ஏற்பட்டு ரிஜிஸ்டர் ஆகி சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ கேது செவ்வாய் இணைவுனாவே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். இதற்குண்டான தீர்வு இதுதான். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்குண்டான என்னைக்கு போகணும், என்னென்ன செய்யணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், இதெல்லாம் வந்து அடியனை கான்டாக்ட் பண்ணால் அதுக்குண்டான தீர்வு சொல்லித்தரேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9964798097, 99 64 79 80 97. வணக்கம்.